நண்பர்களே, நம்ம அண்ணன் பையன் இது வந்துட்டு அணில். இவனுக்கு உள்ளே இப்போ வந்துட்டு மூணு அணில். எங்கே அது கீழே இறக்கி விட்றி பார்ப்போம். மூணு அணில் குஞ்சு. அது வந்துட்டு அனாதையாக தேங்காய் வெட்டுறப்ப அதில் இருந்துட்டு விழுந்தது. அது அப்புறம் கூடெல்லாம் விழுந்துட்டு தொடர்ந்தது. அணில் குஞ்சை சின்ன பிள்ளையா பச்சை முடி முளைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சான். இப்போ பைக்குள்ளே போயிட்டுருக்கு. இப்போ ஒன்று மேலே ஏறிட்டுருக்கு. எங்கடி ரெண்டுத்தையும் வெளியில் இப்படி பைக்குள்ளே இருந்துட்டு. இந்த மிருகத்துக்கு வந்துட்டு எப்போவுமே மிருகம் விலங்கினம் இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ம மனுஷனை வந்துட்டு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்புது பாருங்கள். இந்த அணில் வந்துட்டு எங்கே விட்டாலும் எட்டி எடுத்து விட்டாலும் வந்துடும். ஏண்டி அதை அப்படி விடு, கொஞ்சம் எட்டு தூரத்தில் விடு. விட்டுட்டு மூணையுமே ஒன்றா விடு. ம் அங்கே பாருங்க, அங்கே விட்றான் மூணுத்தை. இப்போ பாருங்க, அது வந்துட்டு குடு குடுன்னு வருது. குடு குடுன்னு வந்து ஏறி அவன் பைக்குள்ளே ஏறிட்டு ஒன்று பேண்ட்டு பைக்குள்ளே ரெண்டு தான் அங்கே நிற்கி. இப்போ வந்துட்டு இது திருப்பி
கூப்பிட்றா கூப்பிட்றா.
கூப்பிடு கூப்பிடு, வா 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 வா. ஆ வந்துரு வந்துரு வந்துரு, நீனு வந்துரு நீனு வந்துரு நீனு வந்துரு நீனு வந்துரு நீனு வந்துரு. நீ எத்தனாவது இப்போ படிக்கிற தம்பி?
மூணாவது நாலாவது.
நாலாவது படிக்கிறான். நம்மளுக்கு வந்துட்டு இந்த இயற்கையிலே நேச்சுரலாக வந்துட்டு ஒரு பாசம் பந்தங்கிறது வந்துட்டு அன்புக்கு அடைக்கும் தாளே இல்லை. இதை வந்துட்டு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இது. ஒரு ராமருக்கு வந்துட்டு இது வந்துட்டு இந்த சேது பாலம் கட்டுறதுக்கு இது பொண்ணு பிறண்டு விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் உதவி செய்த அந்த அணிலை வந்துட்டு நம்ம வந்துட்டு இவன் மூணு குஞ்சையும் காப்பாற்றிட்டான். இன்றைக்கி வந்துட்டு இருபது நாள் இருக்குமா நீ பிடிச்சி?
இரு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு மேலே இது வந்து முடி முளைக்காமல் விழுந்த அணில் குஞ்சுகளை இப்போ மூணையுமே வந்துட்டு எதையும் இழக்காமல் காப்பாற்றிட்டான். பால் தான் இதுக்கு உணவு. என்னடி கொடுப்ப?
பால்
பால் தான் கொடுப்பேன்.
சோறும் சாப்பிடுமா? இப்போ
அது முந்தி.
ம்.
ஒன்று ரெண்டு சோறு சாப்பிடும். இந்த சோறு இந்த இது இதுக்கு அது சோறில் வந்துட்டு சோறும் சாப்பிடுது. இந்த அணிலுக்கு வந்துட்டு அது பிறந்த பிறப்பை விட்டுட்டு ம மனிதனை தான் வந்து தாயாகவும் தகப்பனாகவும் நினச்சி இப்போ வளர்ந்துட்டுருக்கு. வளர்ந்துட்டு பார்க்கணும் இதை வந்துட்டு இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் சென்று அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அது மரத்துக்கு ஓடி போய் ஏறிக்கிட்டு இருந்தா. இது எல்லாமே தென்னை மரம் ஏரியா தான். அப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு எப்படிங்கிறத பார்க்கணும். கடவுள் தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை விடணும். இந்த மாதிரி எல்லா மிருகங்களையும் நம்ம வந்துட்டு அனுசரித்து அன்போடு வளர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பாசத்தை கற்கிறது கொஞ்சம் எல்லை இல்லாத பாசத்தை கற்குது நண்பர்களே. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஊக்குவிங்க. All the best. Jai Sriram. அடுத்த பதிவை இன்னும் கூடிய விரைவில் போடுறேன்.